தமிழ் முஸ்லிம் மக்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் முஸ்லீம் நல்லுறவை பேணும் வகையில் இவ்வாறான ஒரு நல்லிணக்க முயற்சியை மேற்கொண்டமைக்காக இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த கால அரசியல் வன்முறை காரணமாக இந்த ரெண்டு சமூகத்துக்கும் இடைவெளி, பெரிய இடைவெளி ஏற்பட்டது. அந்த இடைவெளியை பற்றி எனக்கு முன்னர் பேசிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதை விரிவாக கூறியிருந்தார். அவர்கள் பட்ட துயரங்களை எல்லாம் அவர் தெளிவாக உங்கள் முன் வைத்திருந்தார். ஆகவே அந்த துயரங்களிலிருந்து எல்லாம் விடுபட்டு, இது வடக்க பொறுத்தவரையில் முஸ்லீம்களுக்கு துயரமாக இருந்தாலும் கூட கிழக்கில் தமிழ் மக்களும் நிறைய துயரங்களை அனுபவித்தார்கள் என்கின்ற உண்மையும் இருக்கிறது என்பதனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு தரப்பிலையும் ஆழமான மனவடுக்கள் இருக்கின்றன. அது சில வேளை அளவு ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஆழமான மனவு மனவடுக்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஐக்கியத்தை நாங்கள் எவ்வாறு கொண்டு வருவது என்பது தொடர்பாக முயற்சிப்பதுதான் பொருத்தமானது என்று நான் நினைக்கின்றேன். மனக்காயங்களை மனக்காயங்களை ஆற்றுவதற்கு இவ்வாறான ஒன்று கூடல்கள் மிகவும் அவசியம். முதல் மனம் திறந்து நாங்கள் ஒன்று கூடி உரையாட வேண்டும். அவர்களுடைய மன கஷ்டங்கள், காயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் ஒப்புவிக்க விட வேண்டும். ஆகவே அந்த ஒப்புவிக்க விடுவதன் ஊடாக நாங்கள் ஒரு ஆற்றுப்படுத்தலை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இதில் இது இது ஒரு ஆரம்ப முயற்சியாக இருக்கின்றது. இந்த ஆரம்ப முயற்சிகள் தொடர்ந்து முன்னேறுவதற்கு நாங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இங்கே முரண்பாடுகளை தீர்த்தல் என்பது இன்றைக்கு அரசியல் ஆய்வுத்துறையிலே ஒரு முக்கியமான துறையாக வளர்ந்திருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் முதுமானிப்பட்ட படிப்புக்கு அவர்கள் முரண்பாடு தீர்த்தல் என்கின்ற ஒரு கற்க துறையையே ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த முரண்பாடு தீர்த்தல் என்பது ஒரு கற்க துறையாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் நாங்கள் அதனையும் புரிந்து கொண்டு நாங்கள் முன்னேறுவது எங்களை எங்களுக்கு நியாயமான வாய்ப்புகளை தரும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் செய்ய வேண்டியது இனிமேல் முரண்பாடுகள் வளராமல் எப்படி தடுத்துக் கொள்வது.
இனிமேல் முரண்பாடுகள் வளராமல் நாங்கள் எப்படி தடுத்துக் கொள்வதுன்றது முதலாம் கட்டத்தில் செய்ய வேண்டிய விடயம். ரெண்டாவது, இருக்கிற முரண்பாடுகளை எப்படி தணிக்க செய்கிறது, அது ரெண்டாம் கட்டத்தில் செய்ய வேண்டிய விடயம். மூன்றாம் கட்டத்தில் நாங்கள் ஆழமான முரண்பாடுகளை எப்படி நாங்கள் உறவுகள், உர உரையாடல்கள், விட்டு கொடுப்புகளின் ஊடாக அடைந்து கொள்ளலாம் என்று நினை முயற்சிப்பது கூடுதலாக பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதிகம் முரண்படாத விடயங்களில் ஒருங்கிணைந்து செயற்படுறதான ஒரு ஆரம்ப செயற்பாட்டை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம், தமிழ் தமிழரசு கட்சியினர் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்தவுடனே அவர்கள் பல உள்ளூராட்சிகளிலே முஸ்லிம் சமூகத்தோடு இணைந்து அந்த உள்ளூராட்சி சபையை பொறுப்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக குச்சவெளி பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை போன்ற இடங்களில் அந்த ஒருங்கிணைப்பு நடந்திருக்கின்றது. இது ஒரு நல்ல முயற்சி. கடந்த கிழக்கு மாகாண தேர்தலில் இரண்டு தரப்பும் இணைந்து கிழக்கு மாகாண சபையினுடைய ஆட்சியை பொறுப்பேற்றார்கள். இதுகளெல்லாம் நல்ல ஒரு முயற்சி. இப்படி இந்த உடன்படக்கூடிய விடயங்களில் நாங்கள் உடன்பட்டு செயற்படுவது மிகவும் அவசியமானது என்று நான் நினைக்கின்றேன். இங்கே ஒரு கேள்வி வருகின்றது என்று சொன்னால், ஏன் முஸ்லிம் தமிழ் ஐக்கியம் அவசியம்? முஸ்லிம் தமிழ் ஐக்கியம் அவசியம் ஏனென்றதற்கு ஒன்று, ரெண்டு இனங்களுமே ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள். அதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும் என்று நான் நினைக்கிறேன். ரெண்டு இனங்களுமே ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள். ரெண்டாவது, ஒரே தாயகத்தை கொண்ட இனங்கள். குறிப்பாக வடகிழக்கை பொறுத்தவரையில் ஒரே தாயகத்தை கொண்ட மக்களாக முஸ்லிம் மக்களும் தமிழ் மக்களும் இருக்கிறார்கள். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, தமிழ் மொழியால் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இதுவும் ஒரு ஐக்கியப்படக்கூடியதான ஒரு அடிப்படையை எங்களுக்கு தருகிறது என்று நான் நினைக்கிறேன். நாலாவது, இந்த பொது இந்த தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது ஏனைய சமூகங்களுடைய தனித்துவமான அடையாளங்களை எல்லாவற்றையும் அழித்து வருகின்ற ஒரு அரசியல் அரசாங்கமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அவை ஏனைய சமூகங்கள் தங்களினுடைய தனித்துவ அடையாளங்களை பேணுவதற்கு இந்த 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 வா இந்த சந்தர்ப்பம் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இன்றைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வரவால தமிழ் முஸ்லீம் மலையாள அரசியல் எல்லாமே குழம்பி போயிருக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் அரசியல் மிகவும் மோசமாக குழம்பின நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சில தடைகள் இருக்கின்றன. இந்த கருத்துக்களை நான் கூறுகின்ற போது ஒரு தமிழ் நிலை நின்று கூறுவதால் உங்களுக்கு சில வேளை சில சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் அதை பொறுத்துக்கொள்ள அதை அதை அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். முஸ்லீம் மக்களுக்கு சில தடைகள் இருக்கு. ஒன்று, அவர்கள் வந்து தனியான தேசிய இனமாகத்தான் தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியினுடைய ஆரம்பகால கோட்பாடான தமிழ் பேசும் மக்கள் என்ற அந்த கோட்பாடு பலவீனமாகி போயிருக்கிறது என்பதுதான் உண்மையில எங்களுக்கு தெரிந்த விடயம். ஆகவே தமிழ் முஸ்லீம் முரண்பாடு என்பது ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாடு. ஆகவே ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாட்டை எவ்வாறு அணுகுவது என்பது தொடர்பாக நாங்கள் கவனமாக கையாள்வதனூடாகத்தான் இந்த விடயங்களை இந்த விடயங்களில் முன்னேறி செல்ல முடியும் என்பது என் எங்களுடைய அபிப்பிராயம். ரெண்டாவது, இன்றைக்கு முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் வடகிழக்கு வடகிழக்கு முஸ்லீம்களை மட்டும் அவர்கள் ஒரு இனமாக தங்களுடைய தேசிய அடையாளத்துக்குள்ள கொண்டு வர இல்லை. அவர்கள் முழு இலங்கையில் வாழ்கின்ற முஸ்லீம்களையும் தங்களுடைய முஸ்லீம் அதுக்கான அரசியலை தான் நடத்துறதுக்கு தயா தயாராக இருக்கிறார். ஆகவே வடக்கு கிழக்கு கண்டு ஒரு தனியான முஸ்லீம் அரசியலை நகர்த்தினால் தென்னிலங்கை முஸ்லீம்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என்கின்ற ஒரு அச்சம் ஒன்று அவர்களிடம் இருக்கின்றது. அவர்களுடைய வர்த்தக பொருளாதார நலங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறபடியால் இந்த சிக்கலும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆக இந்த விடயங்களையும் தமிழ் தரப்பு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இதைவிட ஒரு அரசியல் வரலாற்று இடைவெளியும் இருக்கிறது. தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாகவே ஒரு எதிர்ப்பு அரசியல் போராட்டத்தை நடாத்தி கொண்டு வருகின்றார்கள். முப்பது வருடங்களாக ஒரு அகிம்சா ரீதியான அரசியல் போராட்டத்தை நடத்தினார்கள். அடுத்த முப்பது வருடங்களாக பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு தியாகம் நிறைந்த ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தினார்கள். அவை கிட்டத்தட்ட இன்றைக்கும் தொடர்ச்சியாக எதிர்ப்பு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்கள் ஒரு எதிர்ப்பு அரசியலை நடாத்தி கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஆளுங்கட்சி அரசியலோடு தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர் தொடர்ச்சியாக நிற்பதால ஒரு வகையான வரலாற்று அரசியல் இடைவெளி இருக்கிறது. ஆகவே ஒரு ஆளுங்கட்சி அரசியலில் இந்த எதிர்ப்பு அரசியலுக்கு மாறி எதிர்ப்பு அரசியலில் இந்த போராட்ட அரசியலுக்கு மாறுற என்றால் அது ஒரு நீண்ட காலம் எடுக்கும். அந்த அந்த நிலைக்கு முஸ்லிம் மக்கள் இன்னும் வரக்கூடியதாக இருக்க இல்லை என்பது நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அடுத்த விடயம், இந்த அவர்கள் ஏற்கனவே நான் கூறியது போல தென்னிலங்கையில் தென்னிலங்கையோடு அவர்களுக்கு இருக்கின்ற தொடர்பு என்பது முக்கியம். மற்றது ஏற்கனவே முன்ன முன்னர் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போல அவர்களுக்கு வலுவான மனக்காயங்கள் இருக்கிறது. இந்த மனக்காயங்கள் ஒரு பெரிய இடைவெளியை உருவாக்கி இருக்கிறது. அதுவும் இந்த ஐக்கியத்துக்கு வருவதற்கு தடையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த இந்த இடத்தில் முஸ்லிம் மக்கள் ஒரு ஆளுங்கட்சி அரசியலை நடாத்தி கொண்டிருந்தாலும், ஒரு கொழும்பு மைய அரசியலை நடாத்தி கொண்டிருந்தாலும், கொழும்பு மைய நலன்களுக்கு இடையூறு ஏற்படாத அரசியலை நடாத்தி கொண்டிருந்தாலும், அதற்குள் அதற்குள்ளும் ஒரு எதிர்ப்பு அரசியலை நடாத்தக்கூடிய ரெண்டு தலைவர்கள் இருந்தார்கள். ஒன்று மலையக தலைவர் தொண்டமான், இரண்டாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப். அவர் ஆளுங்கட்சி அரசியலுக்குள்ள இருந்தோண்டும் எதிர்ப்பு அரசியலை நடத்தினார். அன்றைக்கு அதுக்கான காலமும் சூழலும் இருந்தது. இன்றைக்கு அந்த காலம் சூழல் இல்லை. சில வேளை அஷ்ரப்பினுடைய மரணத்துக்கு இந்த எதிர்ப்பு அரசியலும் காரணமாக இருக்கலாம். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த இந்த விடயத்தை இந்த நிலைமையில தமிழ் தரப்பு சில முடிவுகளை எடுக்கணும். நான் இந்த கலந்துரையாடலுக்கு வருவதற்கு முன்னர் எனது சமூக விஞ்ஞான ஆய்வு மைய நண்பர்களோடு இது தொடர்பாக நான் கலந்துரையாடினேன். அவர்கள் சொன்னார்கள், தமிழ் அரசியலே இன்றைக்கு ஒழுங்கில்லாமல் இருக்குது, நாங்கள் அதனையே ஒழுங்குபடுத்த முடியாமல் இருக்கிறோம், நாங்கள் எப்படி முஸ்லீம் மக்களின் ஒரு நல்லிணக்க அரசியலை முன்கொண்டு செல்வது? முதல் நாங்கள் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கொள்கை நிலைப்பாட்டை எடுக்கணும். தமிழ் தரப்பு அரசியல் ரீதியாக கொள்கை நிலைப்பாட்டை எடுக்கணும். கொள்கை நிலைப்பாட்டை எடுத்த பிறகு முஸ்லீம் மக்களை அணுகுவதற்கான ஒரு வழிவரைபடத்தை தயாரிக்கணும். ஒரு வரைபட வழிவரைபடத்தை தயாரித்து அதன் அடிப்படையில் உறவை கையாள்கின்ற போதுதான் எங்களால் முன்னேறி செல்ல முடியும் என்கின்ற கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்ப நான் கூறினேன் என்னென்னா, இதே கருத்தை நானும் முன்வைக்கிறேன் என்று கூறி போட்டு நான் வந்திருந்தேன். அவர்கள் நீங்கள் இந்த கூட்டத்துக்கு போங்கன்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் நீங்கள் இதில் உள்ள சிக்கல்கள் எல்லாத்தையும் அவர்களுக்கு அந்த மைய இடத்துல நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்கின்ற அபிப்பிராயத்தை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவை தமிழ் தரப்பு முதல் கோட்பாட்டு ரீதியான முடிவு எடுக்கணும். அதில் முதலாவது முடிவு, வடக்கு கிழக்கு தமிழ் மக் தமிழ் மக்களினதும் முஸ்லிம் மக்களினதும் தாயகம் என்பதை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்ளணும். இது முதலாவது விடயம். ரெண்டாவது, தமிழ் பேசும் மக்கள் என்ற கோட்பாட்டை கைவிடணும். ஏன்னா முஸ்லீம் மக்கள் அதுக்குள்ள வர விரும்ப இல்லை. ஆகவே அவர்கள் வர விரும்பாத ஒன்றை நாங்கள் நினைக்க இயலாது, சேர்த்து கொள்ள இயலாது. ஆகவே அவர்கள் தனியாக இருக்கிறதுக்கு நாங்கள் விட வேணும். தனியாக இருந்து தனியாக இருக்கின்ற தேசிய இனங்களுக்கிடையே எப்படி நாங்கள் உறவை கையாள்வது என்பது தொடர்பாக கவனம் எடுப்பது கூடுதலாக நல்ல என்று நான் நினைக்கிறேன். மற்றது, கடந்த கால தவறுகளை பரஸ்பரம் மன்னிப்பு கோரி ஏற்பாடு செய்வது அது உண்மையில் மிகவும் நல்ல. இந்த மன்னிப்பு கோருறது எல்லாம் ஒரு ஒருவித மனக்காயம் வரக்கூடிய இல்லை. அது பிள்ளையண்டா பிள்ளையண்டா ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள் முஸ்லீம் மக்களுடைய வெளியேற்றம் என்றால் அந்த இயக்கமே துன்பிய நிகழ்வுன்னு சொல்லி போட்டது. ஆகவே நாங்கள் இப்போ பிள்ளையண்டா பிள்ளையண்டா ஏற்றுக்கொள்ளணும். ஒரு சமூகமாக வெளியேற்றுவோம் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதை நாங்கள் பிள்ளையண்டா ஏற்றுக்கொள்வோம். அதே போல் கிழக்கு மாகாணத்தில் பல பல கொலைகள், வீரமன கொலை, திராய்மட கொலை எல்லாம் பல பல கொலைகளில் முஸ்லீம் ஊர்காவல் படைக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது பல கிழக்கு கொலைகளுக்கு. ஆக நாங்கள் அந்த விஷயங்களையும் கவனமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அப்ப மற்றது ஏற்கனவே நான் கூறியது போல ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான அணுகுமுறை என்ற வகையில் இதை நாங்கள் எப்படி அணுகுவது என்பது தொடர்பாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு அவர்களுடைய எழுபத்தஞ்சு வருட கால போராட்டம் காரணமாக ஒரு அரசியல் தீர்வினுடைய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. இனப்பிரச்சனை என்பதே தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கிறது அழிக்கப்படுறது தான் இனப்பிரச்சனை. ஆக இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது அந்த தேசிய இன இன இனம் அழிவதிலிருந்து பாதுகாப்பதாக இருக்கணும். அது இல்லாத ஒரு ஒரு தீர்வும் ஒரு நாளும் ஒருபோதும் தீர்வாக அமைய மாட்டார். அப்படியான ஒரு தீர்வு கோட்பாட்டு ரீதியாக நாலு விஷயங்களை உள்ளடக்கி இருக்கணும். ஒன்று, அந்த மக்களை முதல் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கணும். ரெண்டாவது, அந்த மக்களுக்கு அடிப்படையாக இருக்கின்ற ஆட்சி செய்கிற அதிகாரமான இறைமை அதிகாரத்தை அங்கீகரிக்கணும். மூன்றாவது, அந்த மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கணும். நான்காவது, அந்த சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்கணும். இது மிக முக்கியம். ரெண்டாவது, அதுக்கு அரசியல் யாப்பு சட்ட வடிவம் கொடுக்கின்ற போதும் நான்கு நான்கு விடயங்கள் முக்கியமானவை. ஒன்று, தாயக ஒருமைப்பாடு. தமிழ் மக்களினுடைய கூட்டிருப்பையும் கூட்டுரிமையையும் கூட்டடையாளத்தையும் பேணுவதற்கு வடக்கு கிழக்கு இணைந்த அதிகார நிலை என்பது தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியமானது. அது இல்லையெண்டா கூட்டிருப்பையும் பேண இயலாது, கூட்டுரிமையையும் பேண இயலாது, கூட்டு அடையாளத்தையும் பேண இயலாது. ஆனால் அதுக்குள்ள முஸ்லீம் மக்களின் தாயகம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அவர்கள் ஏற்கனவே வைத்த தனி அதிகாரி அளவு கோரிக்கையை கூட பரிசீலிக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை, அது கட்டாயம் அவசியமானது. அப்படி அவர்களுக்கு அது வர வர காலதாமதம் எடுக்கும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் வடகிழக்கு பிரதேச வடகிழக்கில் உள்ள தமிழ் மக்களுடைய பிரதேசங்களை நிலத்தொடர்ச்சியற்ற வகையிலாவது இணைத்து இந்த வடகிழக்கு இணைப்பை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு புதிய கருத்து இன்றைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இரண்டாவது விடயம், சுயநிர்ணய உரிமையுடைய சுயாட்சி அதிகாரங்கள்.
தமிழ் மக்கள் இன்றைக்கு ஒரு ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் ஒரு தேசிய இனம் என்ற வகையில் சுயநிர்ணய உரிமைக்கு இயல்பாகவே உரித்துடையவர்கள். ரெண்டாவது, இந்த நீண்ட இன அழிப்பு காரணமாக அவர்கள் ஐம்பது வருஷம் பின்தங்கி இருக்கிறார்கள். அந்த ஐம்பது வருஷ இடைவெளியை நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள் கைகள்ல நிறைய அதிகாரங்கள் தேவையா இருக்கு, இல்லைன்னா செய்யலாம். இன்றைக்கு எங்களுடைய சமூகம் முழுமையாக ஸ்பொயில் ஆச்சு, சிதறி போயிருக்கு, சிதங்கி போயிருக்குது. உளவியல் ரீதியாக சிதங்கி போயிருக்குது, அரசியல் ரீதியாக சிதங்கி போயிருக்கு, சமூக ரீதியாக சிதங்கி போயிருக்கு, பொருளாதார ரீதியாக சிதங்கி போயிருக்கு. அவன் இந்த சமூகத்தை ஒழுங்குபடுத்துவான் எங்கள்ட கைகளில் அதிகாரம் இல்லாமல் எங்களால் எதுவும் செய்யலாம். மூன்றாவது, இங்கே ஒரு கூட்டும் சுயாட்சியும் என்கின்ற ஒரு அரசியல் தத்துவத்தை நாங்கள் இங்கே நடைமுறைப்படுத்துவோம். அதுதான் சமஷ்டி ஆட்சி. அப்படியான ஒரு சமஷ்டி ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவது என்று சொன்னால் மத்திய அரசில் தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை இருக்கும். மத்திய அரசு தனியாக சிங்கள பௌத்த அரசாக வச்சு கொண்டால் எந்த அதிகார பகிர்வு வழங்கினாலும் அது ஒரு நாளும் நடைமுறைக்கு வராது. இதுதான் எங்களுடைய வரலாற்று அனுபவம். ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்கணும். நாலாவது விடயம், இந்த அதிகாரங்கள், சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு. ஏனென்றால் எங்களுக்கு நீண்ட அனுபவம் இருக்கிறது. ஒரு கையால கொடுத்து போட்டும் மறு கையால பறித்த அனுபவம் இருக்கிறது. சோல்பெரி அரசியல் யாப்பினுடைய இருபத்தி ஒன்பதாவது பிரிவில இருந்து வடகிழக்கு பிரிப்பின் ஊடாக இன்றைக்கு தமிழ் மொழி அரச கர்ம மொழி வரை எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களினுடைய விவகாரங்களை தீர்மானிக்கிற இறுதி அதிகாரம் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கணும், மெயின் வச்சிருக்கோம். ஆகவே அதுக்குரிய பாதுகாப்பு பொறிமுறையை எப்படி நாங்கள் இந்த அரசியல் தீர்வில் கொண்டு வருவது என்று யோசிக்க வேண்டிய சிக்கல்ல இருக்கிறோம். ஆகவே இந்த விடயங்களை எல்லாவற்றையும் தமிழ் முஸ்லிம் மக்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இது இது ஒரு நல்ல தொடக்கம். இந்த தொடக்கத்தை நாங்கள் தொடர்ந்து எப்படி முன்னே கொண்டு செல்வது, அவர்கள் அவர்களோடு இப்ப இது நான் எங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லி இருக்கின்றேன். அவர்களுடைய அரசியல் அபிப்பிராயங்களை சொல்றதுக்கு நாங்கள் ஒரு களங்களை உருவாக்கி கொடுப்போம். அந்த அதனூடாக பல விட்டுக் கொடுப்புகளை செய்த ஒரு பொது பொது இடத்துக்கு வரலாமா என்பதை பற்றி நாங்கள் யோசிப்பது கூடுதலாக பொருத்த முடியதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை எல்லாம் தேர்தல் கணக்கிலான் இருப்பார்கள். அவை அரசியல் கட்சிகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சிவில் அமைப்புகள் இதில் முன்கை எடுத்து செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். வடகிழக்கு இணைப்பு ஒருங்கு வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த முதல் ஆரம்பம் ஒரு முதல் படியாக இருக்கட்டும். இதில் இருந்து நாங்கள் எவ்வாறு முன்னேறி செல்வது என்பது பற்றி நாங்கள் யோசிப்பதுதான் கூட பொருத்தமாக இருக்கும் என கூறி எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.